ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே 20ஆம் தேதி, ஓகேங்களா. என்னுடைய டார்கெட் என்னென்னா, 6th ஸ்டாண்டர்டில் வந்து old book and new book ரெண்டுமே படிச்சிடணும், ஓகேங்களா. ஆல்ரெடி நான் இதெல்லாம் படித்தது தான், ஸோ என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியும். நியூவாக படிக்கிறவங்க ஓல்டு புக்கு ஒரு நாளைக்கும் நியூ புக் ஒரு நாளைக்கு அப்படின்னு மாற்றி மாற்றி படிங்க, ஓகேங்களா. இது வந்து ஃபுல்லாக என்னால் படிச்சுட்டு முடியும், அதனால் ஓகே நான் போட்டிருக்கேன். மேத்ஸில் வந்து time and work முடிக்க போகிறேன். ஓல்டு கொஷின் வந்து பார்த்திங்கன்னா 25 கொஷின் போட்டு பார்க்க போகிறேன். ஜிகேல வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய குப்தர்கள் இவங்களை முடிக்க போகிறேன், ஓகேங்களா. கொஞ்சம் படிச்சுட்டு இன்னொன்று கூட பாதி வந்து அடுத்த நாள் கூட படிச்சுக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கம்ப்ளீட்டாக முடிச்சிடணும்னு இருக்கேன், பார்ப்போம். இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஓகே இந்த டேயில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம என்னென்ன செய்ய போகிறோம், நம்ம எதை எதை முடிக்கணும் இன்றைக்கி அப்படின்ற ஒரு தெளிவான ஒரு வியூ இருக்கும். தெளிவான வியூ இருந்தாலே நம்ம என்ன பண்ணுவோம், சரியாக நம்மளுடைய செயல்களை வந்து பார்த்திங்கன்னா செய்வோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது மாதிரி என்னென்ன இன்றைக்கி முடிக்கணும், என்னென்ன முக்கியமானது அதையெல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. இது என்னுடைய ஃபர்ஸ்ட்டு டிப்ஸ், ஓகேங்களா. இதான் வந்து பார்த்திங்கன்னா 6th Tamil book, ஓகேங்களா. 6th Tamil book நீங்கள் நல்லா படிச்சிடுவீங்க, எனக்கு தெரியும். இந்த கொஷின் பாருங்கள், கவிஞரேறு, பாவலரேறு, புலவரேறு, இப்படி மாதிரி மூணு பேர் ஒன்றா படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கவிஞரேறுனா வாணிதாசனை சொல்லுவாங்க, பாவலரேறு பெருஞ்சித்திரனார், புலவரேறுனா ஆ வரதநஞ்சைய பிள்ளை. இவங்க 3 பேரும் சேர்த்து வச்சு படிங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா. அப்புறம் ஒரு குட்டி உங்களோடு சில நிமிடங்கள். அதாவது என்னென்னா, நம்ம எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் 100% செஞ்சோன்னா கண்டிப்பாக அந்த வேலை வந்து சூப்பராக முடியும், ஓகேங்களா. நம்ம எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப விழிப்புணர்வாக நம்மளுடைய எண்ணத்தை நம்ம செய்யக்கூடிய செயலில் முழுசாக வச்சுட்டு செஞ்சோன்னா அந்த வேலை வந்து ரொம்ப 100% ரொம்ப நல்லா முடியும். அதுக்கு பெஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே. நீங்கள் இப்போ சாப்பிட்றீங்க, சாப்பாடு சாப்பிட்டுட்ருக்கீங்க, அப்போ என்ன பண்ணணும், கையில் மொபைல் ஃபோன் வச்சிட்ருப்பீங்க, மல்டிப்புளாக ரெண்டு வேலையும் செஞ்சிட்ருப்பீங்க, டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு சாப்பாடும் ஒழுங்காக ரசித்து சாப்பிட மாட்டீங்க, அந்த வீடியோவும் சரியாக பார்க்க மாட்டீங்க, சாப்பாடு ஒரு கையில் வீடியோ ஒரு கையில் அப்படின்னு இருப்பீங்க ஒரு சிலர். இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு சாப்பிட்டுட்டு டிவி பார்ப்பீங்க. அதே மாதிரி தான் இது மாதிரி ரெண்டு வேலைலாம் செய்யாதீங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அட்டென்ஷன் ஃபேனை வந்து கம்மி பண்ணிடும். நம்ம எப்பயுமே ஃபோக்கஸ்டாக ஒரு வேலையை செய்யணும், ஓகேங்களா? நம்மளோட ஃபோக்கஸ் டைமிங் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் எப்பயுமே. அதுக்கு வந்து ஒரு வேலையை ரொம்ப கவனமாக செய்யுங்க. ஃபஸ்ட்டு ஒரு வேலையை செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு மெடிடேஷன், ஒரு மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை செய்யுங்க. இல்லைங்க நான் வெளியே இருக்கேன், நான் எப்படி செய்யறது அப்படின்னா ஒன்றும் இல்லை, அப்படியே மூச்சு ஒரு 3 தடவை மூச்சு இழுங்க விடுங்க இழுங்க விடுங்க, அதேமாரி 3 டைம்ஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க. டிஸ்ட்ராக்ஷன் வரும் கண்டிப்பாக அதுக்கு இடையில இருந்தாலும் ஓகே, இது நம்ம டிஸ்ட்ராக்ஷன் ஆகக்கூடாது, நம்ம படிக்கணும், நம்ம படிக்கணும், ஓகேங்களா? அப்படின்ட்டு நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையை ஓகே, நம்ம இந்த வேலையை 100% பண்ணணும் அப்படின்ற அதுக்குள்ளே போயிடுங்க, ஓகேங்களா? நீங்கள் இது மாதிரி நிறைய தடவை டிஸ்ட்ராக்ஷன் ஆவீங்க. அப்போல்லாம் உங்களுக்கு நீங்களே சொல்லிக்குங்க, நம்ம டிஸ்ட்ராக்ஷன் ஆகக்கூடாது, நம்ம ஃபோக்கஸ்டாக படிக்கணும், விழிப்புணர்வோடு படிக்கணும், ஓகேங்களா அப்படின்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கங்க. கண்டிப்பாக அது நார்மல் ஆகிடும், ஃபோக்கஸ்டாக நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. இது என்னுடைய இன்னைக்கான டிப்ஸ், ஓகேங்களா? எனக்கு ஒரு விஷயம் தோணுது, சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கேளுங்க, இல்லைனா விட்டுடுங்க, ஓகேங்களா? நம்மளை இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அப்பா அம்மா படிக்க வைக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு பிறந்ததுலேருந்து இது நாள் வரைக்கும் நிறைய விஷயங்களை செஞ்சுருக்காங்க. நம்மளுக்கு அவ்வளோ நல்லது நினைக்கக்கூடிய ஒரு ஜீவன்னா நம்ம அப்பா அம்மா மட்டும்தாங்க, வேறு யாரும் இல்லைங்க. வேறு யாராக இருந்தாலும் எதனா ஒரு சுயநலமாக எதனா ஒரு நினைப்பாங்க. ஆனால் நம்ம அப்பா அம்மா மட்டும்தான் நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு திங்க் பண்ணுவாங்க. ஸோ ப்ளீஸ் உங்கள் அப்பா அம்மாவை மதிங்க, அப்பா அம்மாவுக்கு மதிங்க, ரெஸ்பெக்ட் கொடுங்க, ஓகேங்களா? அவங்களுக்கு சின்ன சின்ன ஒர்க் பண்ணுங்கள், உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க. சாப்பாடு கேட்டாங்கன்னா சாப்பாடு போட்டாந்து எடுத்து வந்து கொடுங்க, அவங்க சாப்பிடட்டும். தண்ணி கேட்டாங்க, அவங்க சாப்பிடும்போது தண்ணி கேட்டாங்கன்னா கொண்டு வந்து கொடுங்க. அவங்களாண்ட நல்லா பேசுங்க, ரெஸ்பெக்ட் கொடுங்க அவங்கள.
அவங்களுடைய நமக்காக எவ்வளோ நேரம் நிற்கிறாங்க தெரியுமா அவங்களாம். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வெளியே போய் சம்பாரிச்சிட்டு வீட்டுக்கு வந்து நம்ம நல்லா இருக்கணும், நம்மளை நல்லா படிக்க வைக்கணும், நம்ம பசங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஜீவன் அவங்க தாங்க. ஸோ ப்ளீஸ் அவங்க அதில் ரெஸ்பெக்ட் கொடுங்க, மதிங்க, அவங்க சொல்கிற பேச்சை கேளுங்க. இல்லை உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்தால் சொல்லுங்கள், சொல்லி புரிய வைங்க. அவங்க அதுக்காக அவங்கள வந்து வெறுக்காதீங்க, அவங்கள கருத்தமாக அவங்க வெறுக்காதீங்க, சொல்லி புரிய வைங்க. பேசி தீராத விஷயம் எந்த விஷயமே கிடையாதுங்க. நம்மலாம் இந்த படத்தில் நடிக்கிறவங்கள தான் ஹீரோவாக பார்க்குறோம், அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ரியல் லைஃப் ஹீரோங்க, கண்ணு முன்னாடி இருக்கிற ஹீரோ ஹீரோயின் யாருன்னா அது நம்ம அப்பா அம்மா தாங்க. அவங்கள மதிங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், மிச்சதெல்லாம் அப்புறம்தான். So respect your father and mother. வீடியோவை பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. உங்களுடைய நேரத்தை என்னுடைய வீடியோவுக்காக செலவழித்ததற்கு மிக மிக நன்றி. Thank you so much. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you. அடுத்த ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம். உங்களுடைய நாள் இனிய நாளாக அமைவதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நன்றி. Thank you. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு thank you, thank you, thank you so much.